வணக்கம். அ எல்லாரும் நெறைய பேர் வந்துட்டு கேட்டிருந்தீங்க, குரூப் ஃபோர் எப்படி பண்ணியிருக்கீங்க? எவ்வளோ மார்க் அப்படின்னு சொல்லிட்டு. இந்த தடவ <laughs> நான் ரெண்டு நாளா வீடியோ போடாதப்பயே தெரிஞ்சிருக்கணும். ஆக்சுவலா நான் இவ்வளோ நாளா வீடியோ போடல. ஒரு சக்சஸ் ஸ்டோரியோட மீட் பண்ணணும்னு நான் நெனச்சிட்டு இருந்தேன். பட் மறுபடியும் ஒரு ஃபெயிலியர் ஸ்டோரியா ஆயிடுச்சு. ஸோ சரியா பண்ணல. அ எக்ஸ்பெக்ட் பண்ணத விட கொஞ்சம் மோசமாவே பண்ணிட்டேன். ஒன் ஃபார்ட்டி அந்த மாதிரி தான் வருது. ஸோ இது என்னோட ரொம்ப பெரிய மிஸ்டேக் தான். ஹண்ட்ரட் டேஸ் இதுக்காக போட்ட எஃபர்ட்டு, இதுக்காக பட்ட கஷ்டம், இதுக்காக படிச்சது எல்லாமே வந்துட்டு அந்த எக்ஸாம் ஹாலில் போய் சொதப்பினதுனால டோட்டலாக கொலாப்ஸ் ஆயிடுச்சு. எனக்கு வந்துட்டு அந்த ஃபீல் தெரியுது. எப்பவுமே மேட்ச்சில் வந்துட்டு பத்தொம்போது ஓவர் எல்லாம் முக்கியம் இல்லை, அந்த இருபதாவது ஓவர் என்ன பண்ணுறோம் அப்படிங்கிறது அந்த ஹோல் மே மேட்சையுமே வந்துட்டு தீர்மானிக்குது. ஸோ படித்தாலும் படிக்காட்டியும் நாம் அந்த போய் எக்ஸாம் ஹாலில் எந்த மைண்டில் இருக்கோம் அப்படிங்கிறது தான் நம்மளோட சக்ஸஸை வந்துட்டு தீர்மானிக்குது. எப்பவுமே எல்லாருமே சொல்லுவாங்க இல்லையா, தெரியாத கொஸ்டினை விட்டுடுங்க, தெரிஞ்சதை தப்பு பண்ணாதீங்கன்ட்டு. எக்ஸாம் ஹாலில் இத்தனை வருஷமாக நான் பண்ணுறது வந்துட்டு தெரிஞ்ச கொஸ்டின் தப்பு பண்ணுறதுல தான் மிஸ் ஆகிட்டே இருக்குது. இந்த தடவை அந்த தப்பு கொஞ்சம் எக்ஸ்ட்ராவாகவே பண்ணிட்டேன்னு நினைக்கிறேன். டுவெண்ட்டி கொஸ்டின்ஸ் மேலே லாஸ்ட் மினிட்ல நான் ஆப்ஷன் மாற்றி மாற்றி போட்டு கொலாப்ஸ் ஆயிடுச்சு. பட் ஓகே, அதனால் ரெண்டு நாளாக பயங்கர அப்செட். இன்றைக்கி தான் கொஞ்சம் நார்மலாக அது நல்லா தூங்கி எந்திரிச்சேன், நல்லா பிரியாணியெல்லாம் சாப்பிட்டேன், படம் பார்த்தேன். இந்த மாதிரியெல்லாம் ஒரு ஒரு அவுட்டிங் ஒரு ரவுண்ட் அடிச்சுட்டு வந்ததுக்கு அப்புறம் தான் வந்துட்டு ஃப்ரெஷ்ஷாகவே இருக்குது மைண்டு. ஸோ இன்னிலேருந்து அடுத்த குரூப் ஒன் வருது, குரூப் டூ வருது. ஸோ இப்போ வந்து நல்லா படித்து அடுத்த அட்டம்ப்ட் வந்துட்டு பெஸ்ட்டாக கொடுக்கணும். யாருக்கு பெஸ்ட்டாக கொடுக்கணும் அப்படிங்கிறதெல்லாம் அடுத்தவங்களுக்காகலாம் இல்லை. நான் எனக்கு நான் பண்ணுற உழைப்புக்கு, எனக்கு எனக்கு கிடைக்கிற சோர்ஸ்க்கு, எனக்கு ஹெல்ப் பண்ணுறவங்களுக்கு நான் கொஞ்சம் உண்மையாக இருந்து ஒரு நல்ல அட்டம்ப்ட், சக்ஸஸ்ஃபுல் அட்டம்ப்டாக கொடுக்கணும் அப்படிங்கிறது தான் என்னோட என்னோட மைண்டில் ஓடிட்டு இருக்கிற ஒரு விஷயம். ஸோ இவ்வளோ நாள் நம்ம சொதப்பணும்னா நம்ம சரியாக படிச்சிருக்க மாட்டோம், சரியாக டைம் மேனேஜ்மெண்ட் பண்ணியிருக்க மாட்டோம், சரியாக ரிவிஷன் பண்ணியிருக்க மாட்டோம், ஒழுங்காக டெஸ்ட்டு அட்டன் பண்ணியிருக்க மாட்டோம். இந்த மாதிரியான நிறைய விஷயங்கள் இருந்திருக்கும். இந்த தடவை இது எல்லாமே மெனக்கெட்டு முக்கி முணங்கி அவ்வளோ கஷ்டப்பட்டு பண்ணி கடைசியாக போய் எக்ஸாம் ஹாலில் போய் அந்த அளவுக்கு நான் சொதப்பேன்னு நானே எக்ஸ்பெக்ட் பண்ணல. பட் ஓகே, நடந்தது நடந்து போச்சு. அப்கமிங் அட்டம்ப்ட் வந்துட்டு ரொம்ப நல்லா பண்ணுறதுக்கு ரெடி ஆகிட வேண்டாம். மறுபடியும் மறுபடியும் குரூப் ஃபோர் பற்றியே பேசி குழப்பிட்டு டென்ஷன் ஆகிட்டு இருக்காதீங்க. ஆஸ்பிரன்ஸ்ன்னு வந்துட்டோம்னா நமக்கு சக்ஸஸ் ஆகிற வரைக்கும் நம்ம மைண்டு வந்துட்டு அதே தான் இருக்கும். இன்னொன்று வந்துட்டு கொஸ்டின் பேப்பர் ஈஸியாக கஷ்டமா அப்படின்னு சொல்லிட்டு நிறையா மித்து வந்துட்டு ஓடிட்டுருக்கு. நம்ம வந்துட்டு படிக்கலைன்னா நமக்கு கஷ்டம், நம்ம படிச்சிருந்தா நமக்கு ஈஸி அப்படிங்கிற மாதிரி, நம்ம போஸ்டிங் கிடைச்சா அந்த பேப்பர் வந்துட்டு நமக்கு ஈஸி அப்படிங்கிற ஒரு மைண்ட் செட்டே வேணாம். கொஸ்டின் பேப்பர் அவங்க வந்துட்டு ரெடி பண்ணுறவங்க காமனாக தான் ரெடி பண்ணுறாங்க. நாம் வந்துட்டு ஈஸியாக வரும்போது இவ்வளோ ஈஸியாக கேட்க போகிறாங்க அப்படின்னு சொல்லிட்டு ரொம்ப காம்ப்ளிகேட்டடாக திங்க் பண்ணி ஆன்சர் தப்பு பண்ணிக்கிறோம். கஷ்டமாக கேட்கும்போது என்னடா இவ்வளோ கஷ்டமாக கேட்குறாங்க அப்படின்னு சொல்லிட்டு அதை புரிஞ்சிக்காமல் ஆன்சர் பண்ணுறோம். ஸோ இதை இது ரெண்டு நாள் தான் வந்துட்டு நமக்கு மிஸ்டேக் வந்துட்டே இருக்குது. ஆல்ரெடி அவங்க வந்துட்டு ஆவரேஜாக கேட்குற மாதிரியே தான் எப்பயுமே வந்துட்டு கேட்க ரெடியாக இருக்கிறாங்க. நாம தான் வந்துட்டு கன்ஃபியூஸ் பண்ணிகிட்டே இருக்கோம். ஏன்னா எல்லா எக்ஸாம்லையுமே டாப் ஸ்கோரர் வராங்க, போஸ்டிங் போகிறவங்க இருக்கிறாங்க. வருஷம் வருஷம் ஆறாயிரம் பத்தாயிரம் பேர் போஸ்டிங் போயிட்டே தான் இருக்காங்க. ஸோ அவங்களால படித்து பாஸ் பண்ண முடியுதுன்னா அவங்களுக்கும் இதே புக்கு தான், இதே பேட்டர்ன் தான், இதே எக்ஸாம் பேப்பர் தான், இதே நம்மள நம்மள மாதிரி சேம் எல்லாமே அவங்களும் தான், சேம் கேட்டகரியில இருந்து தான் அவங்களும் டாப்பராக வராங்க, போஸ்டிங் போகிறாங்க. ஃபெயில் ஆகிட்டு நம்ம வந்துட்டு டிஎன்பிசியோ நம்ம சரௌண்டிங்ஸையோ நம்ம சூழ்நிலையோ காரணம் சொல்லி எதுவுமே ஆக போகிறதில்ல.
நம்மளோட தவறுகளை இருந்து நாம் சரி பண்ணி டெய்லி அந்த ஒன் பர்சன்ட் இம்ப்ரூவ்மெண்ட் இருந்ததுன்னா இந்த வருஷம் இல்லைனாலும் ஒரு வருஷம் நமக்கான டே அந்த நாள் வந்துட்டு அமையும். அந்த நம்பிக்கையோடு நம்ம வந்துட்டு மூவ் பண்ணலாம். ஸோ அடுத்த பெஸ்ட் அட்டம்ப்ட் கொடுக்கறதுக்கு சில சில நிறைய கைடன்ஸோட, சில நல்ல சோர்சஸோட, சில நல்ல விஷயங்களோட ஃப்ரெஷ் மைண்டாக வந்துட்டு மறுபடியும் ஸ்டார்ட் பண்ணலாம். அவ்வளோதான். ஓகேவா? நீங்கள் ஒரு நல்ல பிரேக் எடுத்துகிட்டு போதும், ரெண்டு மூணு நாள் போதும்னு நினைக்கிறேன். ஸோ இப்போ ஆயிடுச்சு. ஸோ இனிமேல் வந்துட்டு படிங்க, நிறைய டெஸ்ட் அட்டன் பண்ணுங்கள். என்னால் என்ன ஹெல்ப் பண்ண முடியுமோ இனிமேல் நான் உங்களுக்கு பண்ணுறதுக்கு ட்ரை பண்ணுறேன். ஸோ நிறைய பேர் வந்துட்டு எவ்வளோ மார்க் அப்படின்னு சொல்லி கேட்டிருந்தீங்க. நான் ஒன் ஃபார்ட்டி தான் இந்த தடவை பண்ணியிருக்கேன். இது கொஞ்சம் பேட் அட்டம்ப்ட் தான். ஒரு டுவெண்ட்டி கொஸ்டின்ஸ் மேலே தெரிஞ்சு டபுள் மைண்டடாக மாற்றி மாற்றி ஷேர் பண்ணி சொதப்பிட்டேன். பட் ஓகே, வரக்கூடிய எக்ஸாமில் இன்னும் கொஞ்சம் பெஸ்ட்டாக நல்லபடியாக பண்ணுவோம் பண்ணுவோன்னு நம்புவோம். கிடைக்கிற சோர்ஸஸை இன்னும் கொஞ்சம் நல்லபடியாக யூஸ் பண்ணிப்போம். ஓகேவா? ஸோ நெக்ஸ்ட் வீடியோவில் அடுத்த எக்ஸாமுக்கு என்ன படிக்கிறேன், எப்படி ப்ரிப்பேர் பண்ணுறேன் அப்படிங்கிறது உங்களுக்கு அப்டேட் பண்ணுறேன். Thank you. நிறைய பேர் என்னை ஃபாலோ பண்ணுறீங்க, நிறைய பேர் என்கிட்ட கொஸ்டின் கேட்குறீங்க, நிறைய பேர் வந்துட்டு நிறைய விஷயங்களை என் கூட ஷேர் பண்ணிக்கிறீங்க. அதுக்கு இந்த பிளாட்ஃபார்ம் வந்துட்டு ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கிறதுக்கு ரொம்ப ரொம்ப thanks. கண்டிப்பாக நானும் உங்களோட நம்பிக்கைக்கு தகுந்த மாதிரி இனி வரக்கூடிய காலங்களில் என்னோட செயல் இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு நான் நம்புகிறேன். Thank you so much. நன்றி.